Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் சூப்பராக லான்ச் ஆக இருக்கிற ஒரு ரியாலிட்டி ஷோ தான். ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு ரியாலிட்டி ஷோ. கண்டிப்பாக பிக் பாஸ் முடிஞ்ச உடனே இது, இது முடிஞ்ச உடனே பிக் பாஸ் அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி நம்ம வந்து எதிர்பார்க்குற ரியாலிட்டி ஷோஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளி, அப்புறம் நம்மளோட பிக் பாஸ் அப்படின்ட்டு. குக் வித் கோமாளி வந்து பிக் பாஸ் முடிஞ்ச கையோடு வந்திருக்கணும், கொஞ்சம் டிலே பண்ணிட்டு வந்துட்டுருக்கு. ஷூட்டிங் எல்லாம் ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு. அதோட ரீசெண்டாக Promo ஷூட் வந்து எடுத்திருக்காங்க. நம்மளோட மாதம்பட்டி ரங்கராஜன் சாரும் அதே மாதிரி நம்மளோட தாமு சாரும் ரெண்டு பேரும் ஸ்கூட்டியில் வரா மாதிரி ஒரு லொக்கேஷனில் வந்து ரொம்பவே செட்டு பிரம்மாண்டமாக செட் போட்டு ரொம்ப அழகாக அந்த ஷூட்டிங் வந்து எடுத்திருக்காங்க. அந்த ஷூட்டிங் லொக்கேஷனில் எடுத்த ஒரு சில புகைப்படங்கள்லாம் ரீசெண்டாக வந்து ஷேர் ஆயிருந்துச்சு. பார்க்கவே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக புதுசாக ஒரு டீமோட புதுசாக சரௌண்டிங்ஸ் எல்லாமே ப்ளசண்ட்டாக புதுசாக இருக்க போகுது. செட்டு எப்பயுமே கொஞ்சம் கொஞ்சம் டிஃபர் ஆகும். அதாவது முந்தின சீசனுக்கும் இப்போ இருக்கிற சீசனுக்கும் கண்டஸ்டண்ட்டும் டிஃபர் ஆவாங்க. அதே மாதிரி இந்த டைம் வந்து ஒரு புது கோமாளியும் வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. ரீசெண்டாக கோமாளிகளோட அட்டகாசம்லாமும் வீடியோ வந்து ஷேர் ஆயிருந்துச்சு. அதை பற்றி நான் ஷேர் பண்ணுறேன். குக் வித் கோமாளியோட Promo ஷூட் வந்து ரெடி ஆகிடுச்சு. எப்படியும் ஒன் ஆர் டூ டேஸில் வந்து Promo ஷூட்டு முடிஞ்சிட்டதுனால ப்ரமோ வந்து சீக்கிரமாகவே டெலிகாஸ்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். பார்க்கலாம், வெயிட் பண்ணி. பயங்கரமாக இருக்க போகுது. எல்லாரும் ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு ரியாலிட்டி ஷோ, எல்லாரோட லைஃப்பையுமே மாற்றின ஒரு ரியாலிட்டி ஷோ. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.